நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம mutton fried rice வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு பாருங்கள், நான் வந்து மட்டன் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்துட்டு நம்ம வந்து மட்டன் வச்சுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பொரிச்சு எடுப்போமோ அது போல் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப எலும்பாக இல்லாமல் கறியாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எலும்பு வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து மசாலா வந்து தடவிக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அப்படி குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நார்மலான ஸ்பூன்கிட்ட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பார்த்திங்கன்னா மசாலா, உப்பு, கொஞ்சம் போல் லெமன் சேர்த்துக்கிறேன். லெமனுக்கு பதிலாக தயிர் இருந்தால் கூட தயிர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் லெமன் வந்து சேர்த்துக்கலாம், போதும். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், பரட்டி எடுத்து வச்சிட்டேன். இதுக்கு தே இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்தாச்சு. உங்களுக்கு வந்துட்டு இது பார்த்திங்கன்னா கால் கிலோ கறி இருக்கும். நீங்கள் வந்து கறிக்கு தகுந்த மாதிரி உப்போட அளவு மசாலாவோட அளவு வந்து கூட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் எண்ணெய் வடைச்சட்டியில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுப்போம்ல, அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு அஞ்சு விசில் போட்டு எடுத்ததுனால மீடியமாக வச்சுட்டு பொரிச்சு எடுத்தாலே போதும். ஏற்க ஏன்னா ஆல்ரெடியே கறி வந்து வெந்திருக்கு. இந்த மசாலா மட்டும் ஒட்டி பிடிக்கட்டும். இப்போ இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் போல் அன்னாச்சி பூ, கொஞ்சம் போல் பிரியாணி இலை, கொஞ்சம் போல் பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு, நீட் நீட்டாக வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம் இதை. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். தக்காளி வந்து நார்மலான தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் போல் சரிசமமாக எடுத்து அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சு வதக்க போகிறேன். மூடி வச்சு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ மூடி வச்சு வதக்கலாம். மீடியமாக வச்சு வதக்கிக்கோங்க ஒரு நிமிஷம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டில் குட்டி மாடி தோட்டத்தில் உள்ள புதினா கீரை, அது சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் மல்லி இலை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மல்லி இலை பார்த்திங்கன்னா சட்டுன்னு சுருங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே மூடி வச்சு தான் வதக்குவேன். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த சைடில் வறுத்துட்ருக்கிற கறியை வந்துட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். மட்டன் இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ வந்து நான் ஒயிட் ரைஸ் வந்து சேர்க்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பிரியாணி அரிசி கூட சேர்த்துக்கலாம். நான் நார்மலான சாதம் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பாடு சூப்பராக த தயாராகிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.